ராஜ தரிசனம் பண்ணணும், அதுக்கு வந்து ராஜாவை பராக்கிரமத்தால சந்தோஷப்படுத்தணும், அக்ஷகுமாரனை சிக்ஷை பண்ணி ஜம்புமாலியை நசுக்கி போட்டு அது மாதிரிலாம் பண்ணி தான் ராவண சபைக்கு வந்தார். இவன் எங்கேன்னு வந்தானே தெரியல, திடீர்னு பார்த்தா எழுத்தாப்புல நிற்கிறான். அங்கதான் யாருப்பா இவன் அப்படின்னு கேட்கறான் ராவணன். உடனே அங்கதன் சொன்னா, இதுதான் ஓன்ட்ட கேட்கலாம் நான் வந்தேன்னா. இல்ல ராவணன்னு தெரியறது, எந்த ராவணன்னு கேட்கறேன். சின்ன வயசுல நான் ஒரு ராவணனை பார்த்துருக்கேன். எங்க அப்பா வந்து கிஷ்கிந்தையை விட்டு கிளம்பி போறார். அப்பா நானும் வரேன் அப்படின்னு அழுதேன். அப்பா சொன்னார், நீ இங்கேயே இருடா, நான் போயிட்டு ஒரு பம்பரம் வாங்கிட்டு வரேன் சரியா அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு போய் எங்கேயோ சமுத்திரக்கரையில் நின்று சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருந்தார். நேரம் வந்து யுத்தம் பண்ண ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுட்டு பின்னாடியா வந்து இந்த வாலியை காலி பண்ணிடலாம் அப்படின்னு ராவணன் பின்னாடியா வந்து வாலி உபஸ்தானம் சொல்லிட்டே இருக்கும் பொழுது வாலிக்கு இந்த இடுக்குல 10 கை, இந்த இடுக்குல 10 கையை விட்டு சமுத்திரத்துல அப்படியே தள்ளிடலான்னு பார்க்கும்பொழுது வாலி இடுக்கி விட்டான். இவன் ஒரு சுதீகவன் ஆரம்பிச்சு நல்லா இடுக்கினுட்டான். ராவணன் எடுக்க எடுக்க பார்க்கறான், எடுக்கவே வரல. உபஸ்தானம் முடிஞ்சு விசாரிப்பார், ரிலீஸ் பண்ணுவார். உபஸ்தானம் முடிஞ்சவொடனே சுத்தரான் வாலி, சந்தியாய மகா சாவித்திரி ராவணன் பின்னாடியே சுத்தி சந்தியாந்தரம் முடிஞ்சு ரிலீஸ் பண்ணுவார்னு பார்த்தா, சந்தியாந்தரம் முடிஞ்ச உடனே தன்னுடைய வாளாலேயே இந்த வாலிய ராவணனை தட்டி மேல அப்படியே குபில்னு பாஞ்சு நேர வீட்டுக்கு போகக்கூடாதோ. இந்த மலையில இருந்து அந்த மலை, அந்த மலையில இந்த மலைன்னு தாவும் பொழுது எந்த மலையில நம்ம மண்டை எத்தனாவது மண்டை உடைய போறதுன்னு புரியாம திண்டாடி திணறி கடைசியா வீட்டுக்கு கொண்டு வந்து குட்டி அங்கதன், செல்ல அங்கதன், அப்பா பம்பரம் வாங்கின்னு வந்தேடா, வாங்கின்னு வந்திருக்கேன்டா, பம்பரம் உனக்கா அப்படின்னு பம்பரத்தை ரொம்ப நேக்கா விடணும். விட்டு பழக்கம் இருக்கிறவா தான் விட முடியும். அதை நல்லா கட்டி அதை அப்படி பிடிச்சிருந்து அப்படி விடணும். ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கிறவா என்ன பண்ணுவா அப்படின்னா, குத்து அப்படின்னு பேர், இப்படி விட மாட்டா, இப்படியே வச்சு இப்படி அடிப்பா. அநேகமா வாலி இப்படிதான் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ராவணனை வந்து வால்ல கட்டியிருக்காரு இல்லையா, அப்படி தூக்கி அப்படி விட்டாரோ இல்லையோ, 10 தலைகளோடையும் 20 கைகளோடையும் டர்ன்னு சுத்தி அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்து இப்படி பம்பர ராவணனா விழுந்தார் கடைசியா. அந்த ராவணன் தானே நீர்.